தொடர்புகள். நம் இந்திய திருநாடு மதசார்பற்ற நாடு என்பது நாம் அறிந்த உண்மை. ஆனால் நம் நாட்டில் கோடான கோடி மக்கள் அவரவர் விரும்பும் மதத்தினை தழுவி வாழ்கின்றனர். மக்களால் மக்களுக்காக ஆட்சி புரியும் நாடு நம் நாடு. எவ்வளவு மதங்கள் உள்ளன என்ற எண்ணிக்கை தேவையில்லை. மக்கள் எப்படி அவரவர் விரும்பும் மதத்தினை தழுவி வாழ்கின்றனர் என்பதுதான் முக்கியமாகும். நம் பாரத நாட்டில் மிகப்பெரிய மதங்களாக மூன்று மதங்கள் உள்ளன. அவைதான் முஸ்லீம், கிறிஸ்துவம், இந்து மதம். இம்மூன்று மதங்களுக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. மதங்களினால் நம் அனைவரும் பிரிக்கப்பட்டாலும் உண்மையாகவே உணர்வால் உயிரால் சகோதர சகோதரிகளாக வாழ்ந்து வருகின்றோம். திருக்குரானில் அல்லாஹ் மிக பெரியவன், உருவமில்லாதவன், எங்கும் நிறைந்தவனாக விளங்குபவன், எல்லா மக்களும் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்ற நம்பிக்கை கொண்டவன். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோரை அல்லாஹ் சொர்க்கத்தின் சோலையில் நுழையச் செய்வான். அல்லாஹ் ஏழைகளுக்கு தோழனாக, எளியவனுக்கு துணையாக வாழ்பவன் என்று திருக்குரான் கூறுகின்றது. அதுபோலத்தான் இயேசு கிறிஸ்து கடவுளின் வார்த்தைகளை பைபிளில் குறிப்பிட்டுள்ளார். கடவுள் என்றவுடன் நம் அனைவரின் உள்ளத்தினையும் கடந்தவன் என்று பொருள்படும். உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்து உன்னை ஒருவன் ஒரு கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தினையும் காட்டு என்றார். அன்பின் வடிவமாக, நம்பிக்கையின் சுடராக, ஒடுக்கப்பட்ட மக்களை நல்வழிப்படுத்தும் தோழனாக விளங்கினார். இந்து மதம் மிகப்பெரிய மதமாக நம் நாட்டில் உள்ளது. பகவத்கீதையின் முழு முதற் கடவுளாக இருப்பவன் கிருஷ்ண பகவான். இவனை நாராயணன் என்றும் அழைப்பர். கதையின் ஒவ்வொரு வரியும் ஒரு நன்னறியை சொல்லுகின்றன. பகவான் நல்லவர்களை காக்கின்றான் என்றும் கெட்டவர்களை நல்வழிப்படுத்துகின்றான் என்றும் பகவத்கீதை சொல்லுகின்றன. பகவான் உரைத்த கட்டளைகள் கீதோபதேசம். அந்த உபதேசத்தை கடைபிடிப்பவர் பகவானுக்கு பிரியமானவர் ஆவர் என்று இந்து மதம் கூறுகின்றது. மும்மதங்களிலும் கட்டளைகள் உண்டு. அதனை கடைபிடித்து வாழ்வது நமது கடமையாகும். அன்பு, உண்மை இன்றில்லாவிட்டாலும் நாளை அல்லது இன்னொரு நாளில் தொடங்கி அது முடியும் என்று கூறுகின்றது. உதாரணமாக நம் நாட்டை காக்க இராணுவம் செல்கின்றன. அங்கு மும்மதத்தினரும் பணி செய்கின்றன.